அனைவருக்கும் வணக்கம். தன்னாலேயே இந்த சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த நெருப்பு பொறிகளை தாங்க முடியாம போது இந்த சரவண பொய்கை மட்டும் எப்படி தாங்கும் அப்படின்னு கேட்டாங்க கங்காதேவி. அதோட போன பதிவு முடிவு பெற்றது. அதனுடைய தொடக்கமாக இந்த பதிவில் அதற்காக சில காரணங்களும் சில புராண கதைகளும் இருக்கு. இந்த சரவண பொய்கை மட்டும் எப்படி தாங்கியது அந்த சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த அந்த நெருப்பு பொறிகளை அப்படின்றதுக்கும் ஒரு சில புராண கதைகள் இருக்கு. அதையும் நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம் வாங்க. இதனுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகையும் முருகப்பெருமானின் பிறப்பு காரணங்களும் அப்படின்னு இருக்கு. வாங்க பதிவுக்குள்ள போலாம். முன்னொரு காலத்தில் தட்சன் காஷ்யபன் அப்படிங்கிற இரு பிரஜாபதிகள் பிரம்மனை நோக்கி தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுல தக்ஷன் வந்து அரச வாழ்க்கையை விரும்பி கேட்டு பெற்றுக்கொண்டான். காஷ்யப்பர் மட்டும் தவசீலராக வாழும் வாழ்வை கேட்டுக்கொண்டார். காஷ்யப்ப முனிவர் தவம் செய்யும் பொழுது மாயை என்ற அழகிய பெண்ணை கண்டு மோகம் கொண்டார். அவள் மூலம் மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். அவர்கள்தான் சூரபத்மன், கஜமுகாசுரன், சிங்கமுகாசுரன் அப்படின்ற மூணு பேர். காஷ்யப்பர் தன் மகன்கள் அசுரராக இருப்பதை எண்ணி வருந்தி மகன்களிடம், நீங்கள் சிவபெருமானிடம் எக்காரணம் கொண்டும் பகைத்து கொள்ளாதீர்கள், அவரிடம் வரங்களை பெற்று மகிழ்வோடு வாழுங்கள் என்று கூறி சென்று விட்டார். பின்னர் இந்த சகோதரர்கள் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிந்தனர். பிரம்மாவும் இவர்களின் கடும் தவத்தை மெச்சி இவர்கள் முன் தோன்றினார். உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று வினவினார். அதாவது ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நூத்தி எட்டு உலகங்களையும் ஆளும் வரமும் அத்தோடு இரவாத வரமும் வேண்டினர். பிரம்மா முதல் இரு வரங்களை மட்டும் கொடுக்கிறேன், ஆனால் இரவா வரம் கொடுக்க இயலாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த அசுர சகோதரர்கள் பிரம்மாவிடம், பெண்ணுக்கு பிறக்காத ஆனால் பெண்ணுக்கு மகனாக இருக்கும் ஒருவனால் தான் எங்களுக்கு மரணம் வேண்டும் என்று வேண்டினார். பிரம்மாவும் அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இந்த வரங்களை பெற்ற இந்த அசுர சகோதரர்கள் மிக பெரிய கொடுமைகளை மனிதர்கள், தேவர்கள், ரிஷிகள், நவகிரகங்கள், தேவகுல பெண்கள் இப்படி எல்லோரையும் அடிமையாக்கி சிறைப்பிடித்து அட்டகாசம் செஞ்சுட்டு வந்தாங்க. இதனை பொறுக்காத நாரத முனிவர் பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகியோருடன் சிவனிடம் சென்று முறையிட்டார்கள். sivan கடும் கோபம் கொண்டார். அந்த அசுரர்கள் பெற்ற வரத்தின்படி அவர்களுக்கு பெண் மூலம் பிறந்த மகனால் மரணம் ஏற்படாது. அதனால் சிவபெருமான் தனது ஐந்து முகங்களை, அதாவது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜிதம் அப்படிங்கிற ஐந்து முகங்களோடு அதோமுகம் அப்படிங்கிற தன்னுடைய ஆறாவது முகத்திலிருந்து நெருப்பு பொறி வருமாறு செய்கிறாரு. அந்த நெருப்பு பொறிகளுக்குத்தான் சரவண பொய்கையில் கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். சரவண பொய்கை அம்பாள் பார்வதியின் அம்சம். அதனால் முருகர் பெண்ணுக்கு பிறக்காமல் ஒரு பெண்ணின் மகனானார். ஆதலால் அசுரர்களை இவரால் அழிக்க முடிந்தது.
ஆதியில் அதாவது ஈஸ்வரன் பஸ்மாசுரனுக்கு ஒரு ஒரு வரம் கொடுத்திருந்தாரு. அந்த அசுரன் யார் தலையில கை வச்சாலும் அவர் பஸ்மமாகி விடுவார் அப்படிங்கிறது தான் அந்த வரம். வரம் பலிக்கிறதா என்று ஈசனிடமே அந்த அசுரன் பரீட்சித்து பார்க்க வந்தான். இதனை கண்ட ஈசன் அர்த்ததானமாகி மறைந்து விட்டார். இதனை கண்ட பார்வதி ஈசன் மறைந்ததை கண்டதும் பதட்டமாகி விட்டாங்க. பிரிவை தாங்க முடியாமல் உருகிவிட்டாள். அவளுடைய சரீரம் உருகி நீர் மயமாகி விட்டது. அந்த நீர்நிலைதான் சரவண பொய்கை ஆனது. பின் ஈஸ்வரன் வந்தாலும் இந்த நிகழ்வின் அடையாளமாக அந்த பொய்கை அழியாமல் இருக்கும்படி அனுகிரகம் செய்தான். சரவண பொய்கை என்பது சாக்ஷாத் அம்பாளின் சரீரமாக இருக்கின்றது. இந்த காரணங்களால தான் சரவண பொய்கையில் சிவபெருமானின் ஆறாவது நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த நெருப்பு பொறிகளை தாங்கக்கூடிய சக்தி அந்த சரவண பொய்கையில் இருக்கின்றது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரவண பொய்கையே பார்வதி தேவியினுடைய சரீரமாக இருக்கிறதால அந்த நெருப்பு பொறிகளை தாங்கக்கூடிய சக்தி அந்த தாயாருக்கு இருக்கிறதால அந்த சரவண பொய்கை தாங்கி கொண்டது. இதுதான் வந்து சரவண பொய்கை ஏன் தாங்குச்சு அப்படிங்கிறதுக்குண்டான புராண கதை. இதனுடைய அடுத்த பகுதியை நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு தர இருக்கின்றேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த புராண கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த லைக் பட்டனுக்கு கீழே ஹைப் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கும். அந்த வேர்டை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய சேனல் அதாவது யூடியூப் மூலமாக இன்னும் நிறைய பேருக்கு போக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவினுடைய முதல் பகுதியை பார்க்காதவங்க இது வரைக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நீங்கள் அந்த பதிவை பார்த்துட்டு இந்த பதிவை பாருங்கள். அப்போ தான் இந்த திருக்கார்த்திகை தீபத்தின் புராண கதையை பற்றி உங்களுக்கு முழுசாக புரிய வரும். நன்றி, வணக்கம்.